இந்த உலகத்தில் பேய் இருக்கா, பூதம் இருக்கா, பிசாசு இருக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது, தெரியாது, தெரியாது. ஆனால் எகிப்தில் மறைந்த முன்னாள் பேரரசர் டூட்டகாமன் அவர்களுடைய கல்லறை திறந்து கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா மர்மமான முறையில் இரண்டு விதமான முறைகளை இறந்து போயிருக்கிறாங்க. ஒரு விதமானது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா தொற்று நோய்களின் காரணமாக, இரண்டாவது விஷத்தின் காரணமாக, ஓகேங்களா, விஷப்பூச்சிகளின் கடிகளின் காரணமாக இறந்து போயிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா 1922 கார்ட்டன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா எகிப்தை வந்து ஆராய்ச்சி பண்ண போகிறாரு. அப்படி ஆர்கியாலஜிஸ்ட்டாக இருந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்த காலகட்டங்களில் அவருக்கு ஒரு மர்மமான ஒரு படிக்கட்டு மாதிரி ஒரு விஷயம் அவர் கண்ணில் தென்படுது. அதை அவர் நோண்டி பார்க்குறாரு. உள்ளாடி போய் பார்த்தா அவருக்கு ஒரு கல்லறை அப்படிங்கிறது கிடைக்குது. ஆனால் அதை அவர் ஓப்பன் பண்ணவே இல்லை. கார்ட்டன் என்ன பண்ணுறாரு, அவருக்கு ஸ்பான்சர் பண்ணுறாரு இல்லைங்களா, டப்பு கொடுக்குறாருல ஒருத்தர், அந்த மிகப்பெரிய ஒரு செல்வந்தருக்கு தகவல் அனுப்புகிறாரு. இந்த மாதிரி நான் வந்து ஒரு மிகப்பெரிய புதையலை வந்து கண்டுபிடிச்சிட்டேன், அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி கிளம்பி வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாரு. அவர் கூப்பிட்ட உடனே அந்த ஸ்பான்சர் கிளம்பி வர்றதுக்கு 20 நாள் ஆயிருக்குது எகிப்துக்கு, ஓகேங்களா, அந்த கல்லறை இருக்கக்கூடிய பகுதிக்கு. இவர் அது வரைக்கும் அந்த வாசப்படியில் கதவெல்லாம் பூட்டி வச்சுட்டு ஒரு கேம்பு போட்டு யாருமே உள்ளாடி வர முடியாத அளவுக்கு, யாராவது வந்து இதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஆல்ட்டு போட்டு டென்ட் அடித்து அங்கேயே இருந்திருக்கிறாரு மனுஷன் கார்ட்டன். அவர் வந்த வாட்டி வந்த மனுஷன் சும்மா வரல, மிகப்பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய பணக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கிறாரு. எல்லாம் சேர்ந்து போய் உள்ளாடி போய் திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா யாருமே இது வரைக்கும் கண்ணில் பார்க்காத முறையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 100 கிலோ இருக்கக்கூடிய ஒரு இரும்பு சவப்பெட்டியை பார்க்குறாங்க. இரும்பு இல்லை, ஒரு 100 கிலோ இருக்கக்கூடிய தங்க சவப்பெட்டியை பார்க்குறாங்க. தங்க சவப்பெட்டி மட்டும் கிடையாது, ஓகேங்களா, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ விலை மதிக்க முடியாத வைரக்கற்கள், மரகத கற்கள், வைடூரிய கற்கள், இதெல்லாம் பதிச்ச கிரீடங்கள், பொம்மைகள், கிட்டத்தட்ட ஒரு 200க்கும் மேற்பட்ட குட்டி குட்டி கல்களால் செய்யப்பட்ட சிலைகள், இப்படி வந்து கணக்கில் அடங்காத பொருட்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 பொருட்களுக்கு மேலே வந்து அவங்க அந்த கல்லறையிலேருந்து கண்டுபிடிக்கிறாங்க, ஓகேங்களா. இதெல்லாம் கண்டுபிடிச்ச உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த பாடி வெளியில் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டு மாதிரி எழுதியிருக்கிறாங்க. அதை இவங்க வந்து பெருசாக எதுவும் கண்டுக்கல. இது மாதிரி கல்வெட்டு அப்படிங்கிறது வந்து உண்மையிலே யதார்த்தமாக எல்லா இடத்துலையும் எழுதி வைக்கிறது தான் அப்படின்னு சொல்லி இவங்க அதை பெருசாக எடுத்துக்கல. அதை அப்படியே வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்படி வெளியில் எடுத்துகிட்டு வந்தாட்டி என்ன ஆயிருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதை எடுத்துகிட்டு வந்து சரியாக ஒரே மாதத்தில் அந்த கார்ட்டன் சொன்னாருன்னு சொல்லி வந்தார்ல ஒரு பெரிய பணக்காரர், இந்த திட்டத்துக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணார்ல, டப்பு கொடுத்து உதவி பண்ணார்ல, அவர் வந்து மலேரியா வந்து இறந்து போயிருக்கிறாரு, ஓகேங்களா. நோட் பண்ணிக்கோங்க. அந்த கல்லறையில் இருக்கக்கூடிய விஷயத்தில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கக்கூடிய 18 வயசான டூட்டகாமன் மன்னனுடைய தூக்கத்தை யார் கெடுக்கிறீங்களோ அவங்க விஷப்பூச்சிகள் மற்றும் தொற்று நோயால் இறந்து போவீங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா விஷப்பூச்சி தான்.
முதல்ல கொசு அப்படிங்கிறது ஒரு பூச்சி தான். அந்த பூச்சி கடிச்சு தான் வந்து விஷத்தொற்றின் காரணமாக தான் மலேரியா வந்து தான் அந்த மிகப்பெரிய ஒரு பணக்காரர் அப்படிங்கிறவர் இறந்து போயிருக்கிறாரு. ஸோ அந்த கல்லறையில் சொல்லப்பட்ட விஷயத்துக்கும் இவர் இறந்து போனதுக்கும் சம்திங் ஏதோ ஒரு ஒத்துமை இருக்குதுன்னு சொல்லிட்டு அதில் யார் யாரெல்லாம் முன்னிருந்து வேலை செஞ்சாங்களோ அவங்க எல்லாருமே பயந்துக்கிட்டாங்க. அப்படி பயந்துக்கிட்டவங்க எல்லாருமே பயந்துக்கிட்ட மாதிரியே ரொம்பவே மர்மமான முறையில் அடுத்தடுத்து இறந்து போகிறாங்க. கடைசியாக வந்து காட்டன் தான் இறந்து போகிறாரு. அவர் இறந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து உடம்புல ஒவ்வொரு பகுதியிலையும் வீங்கி செத்து போகிறாரு. ஓகேங்களா? இப்போ ஒரு கை இருக்குதா, கையில் ஒரு இவ்வளோ பெருசு வீங்குது, அப்புறமேட்டு அமுங்குது, உடனே வேற ஒரு பகுதியில் வீங்குது, அமுங்குது. ஒரு தொற்று நோய் என்னன்னே கண்டுபிடிக்காம முடியாமலே இருந்திருக்குது. கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரிஞ்சிருக்குது அவர் வந்து கேன்சர்லேயே வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு கேன்சராக இருந்திருக்குது. புற்றுநோய் அவருக்கு இருந்திருக்குது, ஆனால் வித்தியாசமான முறையில் அவர் இறந்து போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ்லாம் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அப்படி அந்த அவங்க கண்டுபிடிச்ச விஷயங்கள்லாம் இன்றைக்கி வந்து மியூசியமில் வந்து இருக்குது மக்கள் முன்னிலையில். ஓகேங்களா? அந்த டூட்டகாமன் எப்படி இறந்து போயிருக்கிறாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவரும் உடம்புல விஷம் பாதிச்சு தான் இறந்து போயிருக்கிறாரு, ஒரு விஷப்பூச்சியின் கடியினால. அவர் வந்து 18 வயசில் இறந்து போகிறதுக்கு முன்னாடி அவருடைய கதையை முன்னே தெரிஞ்சுக்கோங்க. டூட்டகாமனுடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு மோசமான ஒரு ராஜாவாக இருந்திருக்கிறாரு. என்ன ராஜாவாக இருந்திருக்கிறாருன்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் தொற்று நோயால் தான் இறந்து போயிருக்கிறாங்க. அவங்க அப்பா ஆட்சி செஞ்ச காலகட்டத்தில் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தப்ப மக்கள் இறந்து போனதோடனே இவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள்லாம் ஆளுக்கு ஒவ்வொரு சாமி கும்பிடாதீங்க, நான் சொல்கிற சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கண்டிஷன் போட்டிருக்கிறாரு. இவங்க அப்பா கண்டிஷன் போட்ட உடனே அவங்க குடும்பத்தை அந்த நாட்டில் யாருக்குமே இவர் சொல்கிறது பிடிக்கல. ஒரு 2 வருஷத்துல அவங்க அப்பா உடம்பு சரியில்லாமல் இருந்து இறந்து போயிட்டாரு. இறந்து போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்க, ஆம்பளை மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அந்த நாட்டுக்கு நான் தான் அடுத்த ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையன், சின்ன பையன், 6 வயசு பையன், அவன் கொஞ்சம் பெருசா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா இருந்திருக்கிறாங்க. ஒரு 2 வருஷம் கழிச்சு 8 வயசு ஆகும்போது அவங்க அம்மா காணாமல் போயிடுறாங்க. டூட்டகாமனுக்கு வந்து 8 வயசாக இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, ஆட்சிக்கு வராரு. பொதுவாக வந்து ஆட்சிக்கு வராங்க அப்படின்னா திருமணம் ஆகாத ஆண்கள் ஆட்சிக்கு வர முடியாது, திருமணம் ஆகாத பெண்கள் ஆட்சிக்கு வர முடியாது. கல்யாணம் ஆனால் தான் ஆட்சிக்கு வர முடியும் எகிப்து கலாச்சாரத்தின்படி. ஸோ டூட்டகாமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஓகேங்களா? அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணோட அவர் வந்து ஆட்சிக்கு வராரு. ஆட்சிக்கு வந்த வாட்டி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 10 வருஷம் 18 வயசு ஆகிற வரைக்கும் சிறப்பான முறையில் ஆட்சி நடத்துறாரு. ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா யாருமே குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சி, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சி அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே சிறப்பான முறையில் வந்து அவர் ஆட்சி அப்படிங்கிறத நடத்திக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அப்படி ஒரு ஆட்சி நடத்திட்டு இருந்த காலகட்டங்களில் ரொம்பவே அமைதியான முறையில் மக்கள்லாம் நிம்மதியாக வாழ்ந்துருக்கிறாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு ரொம்ப சுதந்திரம் கொடுத்துருக்கிறாரு டூட்டகாமன். உங்களுக்கு பிடிச்ச சாமி கும்பிடுங்க, பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழுங்க, நேர்மையாக இருங்க, நியாயமாக இருங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஓகேங்களா? அப்படின்னா சொல்லி கொடுத்துட்டு இருந்த டூட்டகாமன் வந்து பார்த்திங்கன்னா இறந்து போன வாட்டி அவருடைய கல்லறையில் வந்து அவர் வாழும் பொழுது இருந்த மாதிரியே இறந்து போன வாட்டி சந்தோஷமாக ஆஃப்டர் the life அவருக்கு அமைதியாக அமையணும், நல்ல முறையில் அமையணும்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, அவருக்கான தேவைகளை இறுதி சடங்குகள்லாம் செஞ்சு அவரை அடக்கம் பண்ணுறாங்க நல்ல முறையில். அதுக்கப்புறமேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காட்டன் கண்டுபிடிச்சி ரொம்ப ஒரு மர்மமான விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இன்னொரு கல்லறையில் அவங்க தோண்டி எடுக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு ஊதி ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஊதினா சிம்பிளாக இருக்கும்னா நம்ம கல்யாணத்தில் ஊதி ஊதுவாங்க இல்லையா, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உலோகத்தால் செய்யப்பட்ட ஒரு ஊதி. அந்த ஊதி எதுக்கு ஊதுவாங்கன்னா, அந்த காலகட்டங்களில் எகிப்தியன்ஸ் வந்து ஏதாச்சும் ஒரு போர் வந்துச்சுன்னா போர் முரசு கொட்டட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம சினிமாலாம் டயலாக் கேட்குற மாதிரி வந்து போர் ஆரம்பிக்கிறதுக்கோசரம் அந்த ஊதி ஊதுவாங்க. அந்த ஊதி வந்து எடுத்த உடனே அந்த நாட்டில் வந்து ஆர்கியாலஜிஸ்ட் ஊதி பார்த்துக்கிறாங்க. ஊதி பார்த்தா அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டுபிடிச்ச நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் நடந்திருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்துட்டாங்களாம். நாம் அந்த ஊதி ஊதுனால தான் சண்டை வந்திருக்குமோ, இல்லை இல்லை அப்படிலாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. மறுபடியும் ரெண்டாவது தடவை மியூசியமில் வச்சு ஒரு தடவை ஊதி இருக்கிறாங்க. அதே ஊதியை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் இப்போ ஏதாவது போர் வருதான்ட்டு வேற ஒரு நாட்டுக்கு கூட்டுட்டு வந்து அதை ஊதின வாட்டியும் அதுக்கு அடுத்த ரெண்டாவது நாளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் திடீர்னு போர் வந்து அந்த ஊதி ஊதுற நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் அந்த போரில் ஊதி ஊதின இடத்துல அந்த நாடு வந்து ரொம்ப பயங்கரமாக அடி வாங்கியிருக்குது, வீக்காக இருக்குது. அதுக்கப்புறமேட்டு அந்த ஊதியை யாருமே ஊதக்கூடாதுன்னு சொல்லி கண்ணாடி பொட்டியில் போட்டு மூடி வச்சிருக்கிறாங்க அந்த ஊதியை. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நம்மளை சுற்றி நிறையா மர்மமான விஷயங்கள் அப்படிங்கிறது இருந்துட்டு தாங்க இருக்குது. யாருமே மறுக்கிறதுக்கு இல்லை. பேய் இருக்குதா, பிசாசு இருக்குதா, பூதம் இருக்குதான்னு சொல்லி கேட்டால் நான் பார்த்ததில்ல. ஓகேங்களா?